யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டுல தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன்னு பக்தனாகி யோபு சொல்றார். எல்லாத்தையும் இழந்துட்டான், அவன் கையில ஒண்ணுமே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர் எல்லாவற்றையும் மாற்றவரால் முடியும், எல்லாவற்றையும் அவர் நிரப்ப வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்ற ஒரு விசுவாசத்தோடு தைரியத்தோடு இந்த யோபு சொல்றதை பார்க்கிறோம். இன்னைக்கு கூட நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் அவர் மாற்றுகிற தேவனா இருக்கிறார். அதனாலதான் அவர் சொல்லுகிறபடி தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அப்போ உங்க வாழ்க்கையில நடக்கிறது, அதாவது ஒரு வாசல்கள் திறக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய சித்தத்தின்படி இல்லாம ஒண்ணும் செய்ய முடியாது. அப்போ உங்க வாழ்க்கையை குறித்தான பெரிய திட்டம் அவர் கையில இருக்குது. அதனால தடையை நினைச்சு அந்த மனுஷன் தடை பண்ணிட்டா நினைக்காதீங்க. தேவனுடைய அனுமதி இல்லாம உங்க வாழ்க்கையில ஒண்ணும் நடக்காது. அப்போ தடையை மாற்றி போடுனா கர்த்தரை நோக்கி பாருங்களேன், அவர் நிச்சயமா எல்லாவற்றையும் மாற்ற வல்லவர், நிரப்ப வல்லவர். யோபுக்குள்ள இருக்கிற விசுவாசம் நமக்குள்ள இருக்கட்டுமே.